ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நம்ம வந்து சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பார்க்கிறோம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கை நீ கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். சரி, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னும் பொழுது, ஒன்று, கஷ்டப்படுறவங்களுக்கு கடவுள்தான் துணை, எல்லோராலையும் கைவிடப்பட்டவர்களுக்கு கடவுள்தான் அடைக்கலம், அந்த அர்த்தத்தில் வருது. ஸோ நெருக்கப்படுற காலத்திலும் உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கிறா அப்படின்னு கடவுள்கிட்ட தான் போவாங்க. ஸோ இது வந்து மேலோட்டமாக பக்தியில் இப்படி அர்த்தம் வருது. ஆனால் கடவுளுடைய ஞானம் கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் கடவுளே இந்த பூமிக்கு நேரடியாக வந்து கொடுக்கிறார். ஸோ அதுதான் இயேசுவின் இரண்டாம் வருகை, கல்கி அவதாரம் அப்படின்னு ஒவ்வொரு மதத்திலும் சொல்கிறது. ஆனால் வர்றது கடவுள், இதுவரைக்கும் வராதவர், தாயின் கர்ப்பத்தில் ஒருபோதும் பிறக்காதவர், ஒரு வயோதிகர் உடலில் நேரடியாக வந்து சொல்கிறார். என்ன ஞானம் சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கமாக இருந்தது, அடுத்த பாதி நரகமாகுது. அந்த நரகத்தின் கடைசி நூறு வருடம் தான் கடவுள் வந்து சொல்கிறார், மீண்டும் கலியுகம் அழிந்து சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது. சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. காரணம், உடல்ன்ற உணர்வே அங்கே இருக்காது. இதை இயக்கக்கூடிய ஆத்மாதான் ஆன்ற உணர்வில் இருப்பீங்க, நான் உடம்புன்ற உணர்வில் இருக்க மாட்டீங்க. அது வரைக்கும் அது சொர்க்கம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு எப்போ உடல்ன்ற உணர்வுக்கு வரீங்களோ அப்போ தான் உங்களுக்குள்ளே காமம் கோபம்லாம் வருது. அதுக்கு முன்னாடி குழந்தை பிறக்கிறது கூட கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்ததுனால தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை இன்னை வரைக்கும் இந்துக்கள் தெய்வம்னு கோயில் கட்டி கும்பிட்றாங்க. கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக எல்லோருமே இருந்தாங்க. அதோடைய நினைவாக பைபிளில் இயேசுவும் அதே மாதிரி தூய்மையாக பிறந்தார், காமம் இல்லாமல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆனால் அங்கே வந்து அளவற்ற செல்வம் இருக்கும், அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
ஒரு சின்ன நோய் கூட வராது, எந்த விதமான துக்கமும் இருக்காது. எப்படி அது சாத்தியம் அப்படின்னா, எல்லா துக்கத்துக்கும் காரணம் பார்த்திங்கன்னா பற்று தான். பற்றே இல்லைன்னா, பற்று வந்து இப்போ நம்ம குடும்பத்தினர் மீது இருக்கும். அப்படி பற்று இல்லைன்னா உங்களுக்கு எப்படி துக்கம் வரும்? குடும்பம், ஜாதி, மதம், இனம், மொழி, இதன் மீதெல்லாம் பற்றுனால தான் உங்களுக்கு துக்கம் வருது. அதை யாராவது தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா எதன் மீதும் பற்றே இல்லைன்னா அப்படி தான் சொர்க்கத்தில் நாம் எல்லோருமே இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு நரகத்தில் மறுஜன்மம் எடுத்து எடுத்து உடம்புன்ற உணர்வுக்கு வந்துட்டோம். அப்போ காம, கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் அடிமையாகி பாவம் செஞ்சோம். பாவம் செஞ்சு செஞ்சு சொர்க்கத்தில் இருந்த அந்த சுகம், ஆரோக்கியம், செல்வம் எல்லாத்தையும் படிப்படியாக இழந்து இன்றைக்கி பிச்சைக்காரன் மாதிரி இருக்கிறோம், சிறுமைப்பட்டு கிடக்கிறோம். இந்த நேரத்தில் இறைவன் ஞானத்தை கொடுத்து அனைத்தையும் நமக்கு கொடுக்கிறார். ஸோ இதுதான் அங்கே சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். அனைத்தையும் இழந்திருக்கிற நமக்கு இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். யார்? கலியுகத்தில் உள்ள எல்லோருமே சிறுமைப்பட்டவர்கள் தான். ஆனாலும் இந்த ஞானத்தை யார் எடுக்கிறாங்க அவங்களுக்கு தான் அடைக்கலம். எடுக்கலைன்னா அவர் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இந்த ஞானத்துடைய சாரமே மறுபடியும் நீங்கள் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மான்னு உணருங்க. அந்த ஆத்மாவின் தந்தை கடவுள். அவரை தான் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமசிவன் இந்துக்களும் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. ச இந்து தெய்வங்கள் பல கடவுள்கள் இருந்தாலும் சிவலிங்கம் மட்டும்தான் மனித உருவம் இருக்காது, ஜோதி ரூபம். ஸோ கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி கடவுள். ஆத்மா கூட அப்படி தான், புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது. அதனால தான் அங்கே போட்டு வைக்கிறோம். ஸோ அப்போ நம்மளை ஆத்மானு வந்து பரமாத்மாவை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்கள் நினைவு பண்ண பண்ண மீண்டும் ஆத்ம உணர்வுக்கு வந்துடுவீங்க. ஸோ நெருக்கப்படுகிற காலங்களில் அப்படின்னா இன்றைக்கி தான் அப்படி ஒரு நிலைமை. உலகம் எங்கும் யுத்தம் நடக்கிறத பார்க்குறோம், நிறைய இயற்கை சீற்றம். ஸோ எல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நெருக்கப்படுற காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் அவர்தான் தஞ்சமாக இருக்கிறார். அது எப்படி அப்படின்னா அவருடைய நினைவில் இருக்கிறோம். நினைவில் இருக்க இருக்க ஆத்மா தூய்மையாகுது இல்லையா? அந்த தூய்மைக்கு சக்தி இருக்குது. அந்த காலத்தில், அதாவது நரகத்தின் தொடக்கத்தில் தான் சந்நியாச மார்க்கம் வருது. இந்து மதத்தில் துறவிகளாக போகிறாங்க இல்லையா, அதெல்லாம் இங்கே தான் வருது. சொர்க்கத்தில் கிடையாது. சொர்க்கத்தில் கணவன் மனைவி இல்லற மார்க்கம் தான் இருக்கும். நரகத்தில் ஆரம்பத்தில் வரும்போது அவங்களுக்கு சக்தி இருக்கும். அப்போ தான் மேலேருந்து அது ஆத்மா வரும்.
அப்போ அந்த ஆத்மா வந்து சந்நியாசம் மேற்கொள்ளும் பொழுது, அதாவது தூய்மையாக இருக்கிறாங்க இல்லையா? இன்றைக்கி வந்து சன்னியாசிகள் வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறாங்க, அல்லது மக்கள் கூட்டம் வர இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க, திருவண்ணாமலை போன்ற இடங்கள்ல. அப்போ அப்படி கிடையாது, அவங்க பாட்டு காட்டில் போய் தவம் பண்ணுவாங்க, அவங்கள தேடி மக்கள் போவாங்க. அந்த தூய்மையின் சக்தி இழுக்கும். அவங்க காட்டுக்குள்ளே இருப்பாங்க, அந்த சைடு மக்கள் ஏன் போகணும்? தூய்மையின் சக்தி இழுக்குன்ற. ஸோ இதோடைய நினைவு தான் பைபிளில் ஒரு கதையில் ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தனை கொலை பண்ணிவிட்டு, இதெல்லாம் கடவுள் பண்ணுற வேலை கிடையாது. பட் அங்கே விஷயம் என்னென்னா, தூய்மையின் சக்தி உணவு தேடி வரும். அங்கே வந்து காக்கா எடுத்தாந்து போகிறது, கரிமீன் எடுத்தாந்து போகிறது, அப்போல்லாம் கரிமீன்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அங்கே மெசேஜ் வந்து தூய்மையாக இருந்தால் உன்னை தேடி வரும், அவ்வளோதான். சரி, அதே மாதிரி இறுதியிலும் இறைவன் சொல்கிறார் தூய்மையாக இருந்தால். தூய்மைனா என்ன? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அப்படின்னா என்னன்னே தெரியாத நிலையில் இருக்கிறது, காமத்தை வென்ற நிலை. எப்படி இறைவனையே நினைத்து ஒவ்வொரு ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்க பார்க்க, உடலை பார்த்தால் தானே உங்களுக்கு காமம் வரும், ஆத்மாவையே பார்த்துட்டு இருந்தா. ஸோ அப்படி தூய்மையானவர்களுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு கடவுளே சொல்கிறார். ஸோ அதுதான் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஸோ உம்மை தேடுகிறவர் தேடுற விஷயமெல்லாம் பக்தி மார்க்கம். இங்கே கடவுளே வந்து தான் நான் கடவுள், நீங்கள் ஆத்மாக்கள், ஆத்மாக்களின் தந்தை நான், இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். ஸோ இங்கே தேடுறது கிடையாது. மொத்தத்தில் கடவுளை அடைஞ்சிட்டோம் இல்லையா? அடைந்தவர்களுக்கு அவருடைய வழி கைவிடுவதில்லை. அவருடைய வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் தான் கடவுள். ஞானத்தை எடுத்தாலும் சரி, எடுக்காட்டினாலும் சரி. அப்போ தனிப்பட்டு ஒருத்தருக்கு மட்டும்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டார். ஆனால் உங்களை பாதுகாத்துக்கிற வழியை அவர் கொடுத்துட்டார் இல்லையா? இறைவனுடைய ஞானத்தை படி நடந்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைவிலே இருந்தீங்கனாலே நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. ஸோ இறைவனுடைய வழி தான் உங்களுக்கு பாதுகாப்பு. சரி, ஆனால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஸோ இங்கே நாமன்றதை விட கடவுளுடைய பேர் சிவன். ஸோ அவரை அவரை பற்றி அறிந்தவர்கள் இல்லை. கடவுள் எப்படி இருப்பார்னு எந்த மதத்தினருக்குமே கிடையாது, தெரியாது. கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவை பற்றி தெரியும், முஸ்லீம்களுக்கு நபியை பற்றி தெரியும், பரமபிதாவை பற்றி அல்லாவை பற்றி தெரியாது. ஸோ உடலற்ற கடவுள் இறுதியில் வரும்போது தான் தெரியும். ஸோ அப்படி வரவங்க அப்படி வரும்பொழுது அவரை அறிந்தவர்கள், அதாவது அவர் மூலமாகவே அவரை தெரிஞ்சுக்கிட்டவங்க அவருடைய வார்த்தையில் முழு நம்பிக்கை கொண்டு இருப்பார்கள். ஏன்னா இறைவனுடைய வழிப்படி காமத்தை விடுவது, கோபத்தை விடுவது, கரிமீனை விடுவது, உலகில் இன்பங்களை விடுவது, சிற்றின்பங்களில் விடுறது, எத்தனை பேர் தயாராக இருப்பாங்க?
கோடியில் ஒருவர் மட்டுமே. ஸோ அப்படி கோடியில் இருப்பவர், கோடியில் ஒருவர் இறைவனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் அன்பும் கொண்டிருக்கும் காரணத்தினால்தான் கடவுளுக்காக அனைத்தையும் தூக்கி எறிகிறாங்க. ஸோ அப்படி தூக்கி எறிகிறவங்களுக்கு தான் கடவுள் சொர்க்க ராஜ்யத்தையே கொடுக்கிறார். இதுதான் உண்மையிலே கடவுளுடைய மகிமை. ஸோ இந்த மகிமையைத்தான் சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். ஸோ சியோன் மலைன்னுவாங்களே, அதோடைய அர்த்தம் என்னென்னா ஒரு மலையில் வரார் கடவுள். அது வந்து ஒரிஜினலாக அவர் வர மலை. இங்கே இந்து மதத்தில் கூட இமயமலை, கைலாய மலை, அங்கே தான் சிவன் இருக்கிறாருன்னுவாங்க. அங்கே கிடையாது. ஆளே இல்லாத இடத்துல அவர் இருந்து என்ன பண்ண போகிறார்? அவர் ராஜஸ்தானில் அபுமலை, மவுண்ட் அபுன்னுவாங்க. ஸோ அங்கேருந்து தான் இந்த ஞானம் கிடைக்கிது நமக்கு. ஸோ அங்கே கடவுள் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் நம்மை இந்த துக்கம் நிரம்பிய கலியுகத்திலிருந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறாரு, மீண்டும் இந்த பூமியை சொர்க்கமாக்கி அந்த சொர்க்கத்தின் அதிபதி ஆக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. இதுதான் அவருடைய உண்மையான மகிமை. ஸோ இதை எல்லோருக்கும் சொல்லுங்கன்னு கடவுள் சொல்கிறது இங்கே பக்தியில் வேற ஒரு அர்த்தத்தில் வேற ஒரு காரணங்களுக்காக பாடுற மாதிரி வருது. இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும்போது அவைகளை நினைக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். ஸோ பாவம் செய்கிறது. ஸோ இதெல்லாமே கடைசியில் நியாய தீர்ப்பு நடக்கும். இறைவனுடைய ஞானத்தை எடுத்தவங்க வந்து கொலையெல்லாம் பண்ண மாட்டாங்க என்ன ஆனாலுமே. பட் மற்ற பாவங்கள், ஏன்னா இருக்க கொலை பண்ணுறத விட மிகப்பெரிய பாவம் காமம்ன்றார். ஸோ அப்போ அதிலெல்லாம் இருந்தால் தண்டனையும் பயங்கரமாக இருக்கும். என்ன தண்டனைனா சொர்க்கத்தில் பதவி இருக்கும், அது ராஜ்யம், ராஜாராணி, பிரஜைகள், வேலைக்காரர்கள், அப்படி தரவரிசை இருக்குது இல்லையா, அதில் அவங்க கீழே இறங்கிடுவாங்க பாவம் சேர சேர. அதே சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். இல்லையா, நீங்கள் கூப்பிட்டதுனால தான் கடவுள் வந்திருக்கிறார், அதை மறக்காமல் இருக்கிறனால தான் வந்திருக்கார், வந்து அதனுடைய பலனை கொடுக்கறதுக்காக வர்றார். பதிமூணு, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கிவிடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய இரட்சிப்பினால் களிகூரும்படிக்கு தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். சரி, அது என்ன மரண வாசல் இல்லையா? மரண வாசல் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நம்ம அது மரணம்ன்றது ஒரு இடம்னா அது கேட் வரைக்கும் போயாச்சு. ஸோ அந்த மாதிரி ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது, உடலுக்கு தான் மரணம். இருந்தாலும் உலகம் அழியும் போது அடுத்தது இந்த பூமி சொர்க்கமாகுது, டக்குன்னு சொர்க்கத்தில் பிறந்துடணும். அப்படி பிறந்துட்டால், ஒன்ஸ் நீங்கள் பிறந்துட்டாலே இந்த ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல் பண்ணுவோம். சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் எல்லாரும் வரமாட்டாங்க இல்லையா? ஸோ உலகம் அழியும் போது எல்லா ஆத்மாவும் மேலே போயிடும். ஸோ அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வராங்களோ அவங்க தான் ஐந்தாயிரம் வருடமும் நடித்து முழுசாக மறுபடியும் இந்த ஞானத்தை அவங்க தான் எடுப்பாங்க, மறுபடியும் வந்துடுவாங்க. ஸோ அதுதான் நித்திய ஜீவன், மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்போ ஆத்மா அழியிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அவ்வளோ பாவம் நம்ம எல்லோருக்குமே கலியுகத்தின் இறுதியில் இருக்குது. ஸோ அப்போ அந்த மரண வாசலேருந்து காப்பாற்றுறதுக்கான வழி சொல்கிறார். ஒன்று ஆத்மான்னு ஒன்று வந்து என் ஒருவனின் நினைவில் மட்டும் இரு, கடவுள் செம்ப நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ அவரை தவிர வேறு எதுவுமே மைண்டில் நினைக்காதீங்கன்ற. அப்படி நினைக்கிறதன் மூலமாக தான் ஆத்மாவுக்குள்ளே மீண்டும் சக்தி நிரம்பி சொர்க்கத்தின் அனைத்து சுகமும் அனுபவிக்கிறதுக்கு ஏதுவாக சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே மறுபடியும் நாம் பிறக்கிறோம். ஸோ அதுதான் மரண வாசல்களிலிருந்து விடுவித்து அல்லது தூக்கி விடுகிற கர்த்தாவே. ஸோ இதுதான் அவருடைய மகிமை. இதை சீயோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு. அப்போ சீயோன் மலையில் கடவுள் இருக்கிறாரு. அப்போ மலைக்கு குமாரத்தி, குமாரத்தி அப்படின்னு பெண்ணுன்னு ஒன்று அர்த்தம் வருது, இன்னொன்று மகள் இல்லையா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மா குமாரி தான் இந்த இயக்கத்துடைய பேர். கரெக்டாக சொன்னால் பிரம்மா குமார் குமாரி தான், பட் ஆனால் பிரம்மா குமாரின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இங்கே பெ பெரும்பான்மையானவர்கள் பெண்களாகத்தான் இருப்பார்கள். அப்போ அந்த பிரம்மா குமாரிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ பிரம்மகுமாரி ஆகாமல் அவர்களுக்கு இந்த ஞானத்தை நாம் சொல்கிறோம். ஆனால் சொன்ன பிறகு அவங்க பிரம்மகுமாரி ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் இதை புரிஞ்சிக்கவும் முடியும். இப்போ பிரம்மகுமாரி ஆகிறவங்க தான் சொர்க்கத்துக்கு போவாங்க. பிரம்மா அப்படின்னா கடவுள் கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வர்றார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வயோதிகருக்கு கடவுள் வைக்கிற பேர் பிரம்மா. அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மா குமார் குமாரிகள். இந்த பிரம்மாவைத்தான் ஆதாம்னு சொல்கிறது. ஸோ இப்போ நமக்கு எல்லோருமே சகோதரன் சகோதரி உறவு மட்டும்தான், கணவன் மனைவியாகவே இருந்தாலும் கூட. ஏன்னா எனக்கும் கடவுள் தான் அப்பா, என் மனைவிக்கும் கடவுள் தான் அப்பா. இப்போ ஒரு அப்பாவுடைய குழந்தைகள் சகோதரன் சகோதரியை தானே இருக்க முடியும் அப்படின்னு இந்த கடைசி ஜென்மத்தில் இப்படி ஒரு யுக்தி ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ அதனால தான் எல்லோரும் கிறிஸ்தவர்களை முஸ்லீம்களெல்லாம் கேட்பாங்க, ஆதாம் தான் முதல் மனிதன்னா அவங்களுக்கு பிறந்தவங்க சகோதரன் சகோதரியாக தானே இருப்பாங்க. எப்படி அடுத்த ஜென்ரேஷன் வந்துச்சு? அவங்களுக்கு இந்த ரகசியம் தெரியாதனால அந்த மதத்தின் மேல பற்று, அதை காப்பாற்றுறதுக்காக இல்லை அந்த காலத்தில் கடவுளை அனுமதிச்சாருன்னுவாங்க. ஸோ அப்படி அனுமதிச்சிருந்தால் பிற்காலத்தில் வந்து விபச்சாரம் தப்புன்னு கடவுள் எதுக்கு சொல்ல போகிறார் இல்லையா? அந்நிய பெண்ணோட விபச்சாரம் பண்ணுறதே தப்புன்னு சொல்கிற கடவுள் எப்படி தங்கச்சியோட காமத்தில் ஈடுபடுறது ரைட்டுன்னு சொல்லுவார்? ஸோ அதில் பதில் இல்லை, அது ஒரு புதிர். இப்போ இறைவன் சொல்லும் பொழுது இந்த ஞானத்தை வச்சு நீங்கள் பார்க்கும்பொழுது அது ஃபுல்லாகவே பிரம்மகுமாரிகளுக்கு இறைவன் கொடுக்குற ஞானம் தான் ஒரு ஒரு மதத்திலையும் வெளிப்பட்டு இருக்குது. சரி, ஸோ உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு இல்லையா? ஸோ கடவுளுடைய துணையோடு இந்த ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறோம், சந்தோஷப்படுத்தவும் செய்கிறோம். ஆனால் இந்த ஞானத்தை சொன்னால் எல்லாம் ஏற்றுக்குவாங்களா? காமம் தப்பு அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்குவாங்களா? பெண்ணாக இருந்தால் கணவனே டார்ச்சர் பண்ணுவான், ஆணாக இருந்தால் மனைவி டார்ச்சர் பண்ணுவான் இல்லையா? ஸோ அதுதான் இந்த ஞானத்தை கொடுக்கறதுனால என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இது எதுவுமே பைபிளில் இருக்காது. இந்த விஷயம் வச்சு பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு இது புரியும். இல்லாட்டினா கண்ணை மூடிட்டு அப்படியே பாடிட்டு இருக்க வேண்டியதுதான் இது. ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள், அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களே கால் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது. ஸோ கடைசியில் எல்லா ஜாதிகள்ன்றது பிரிவு, பிரிவுன்றது மதங்கள் தான். அப்போ காமம் தப்புனா எந்த மதத்தில் அப்படி இருக்குதுன்னுவாங்க. எதுலேயுமே இல்லை தான். அதனால தான் கடவுளுடைய வழி தனி வழி அப்படின்னு சொல்கிறது. பட் ஆனால் அதை அவங்க கேட்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ தனக்கு தானே குழி வெட்டிக்கிற மாதிரி அவங்களே சொர்க்கத்துக்கு வர முடியாமல் போயிடுது. இறைவன் ஞானத்தை கேட்டு அதன்படி நடந்தால் தானே சொர்க்கத்துக்கு வர முடியும். ஸோ அப்போ அவங்களுக்கு அவங்களே குழி வெட்டிக்கிற மாதிரி. ஏன்னா உலகம் அழியும்போது எல்லோரும் மேலே போயிடுவாங்க. இந்த ஞானத்தை எடுத்து பக்காவாக தூய்மை ஆகிறவங்க ஆரம்பத்தில் பிறப்பாங்க, மற்றவர்கள் மேலே இருப்பாங்க. இந்த பூமி நரகமாகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சும்மா மேலே அது ஒரு கோமா ஸ்டேஜ் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் நரகம் ஆன பிறகு தான் வருவாங்க. நரகத்தில் தான் எல்லா மதமும் வருது இல்லையா? ஸோ அந்த மதத்துக்கு தான் வருவாங்க. ஸோ அந்த மதத்தையே பிடிச்சிட்டு இருந்ததுனால அவங்க அந்த மதம் உருவாகிற நரகத்தில் மட்டுமே வர முடியும். ஸோ அப்போ அவங்க விரிச்ச வலையில் அவங்களே சிக்கிக்கிட்டாங்க, அவங்க காலே மாட்டிக்கிச்சு. ஸோ கர்த்தர் தாம் செய்த நியாயத்தில் அறியப்படுகிறார், அநியாயத்தில் கிடையாது, நியாயத்தில் தான் அறியப்படுகிறார். துன்மார்க்கர்கள் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக்கொண்டான். ஸோ அவனும் காரியம்தான், ஆனால் அவன் செய்கிறது அநியாயமான காரியம், அதில் அவன் சிக்கிக்கிறான். கடவுள் தாம் செய்த நியாயத்தில் அறியப்படுகிறார். ஏன்னா கடவுள் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். துன்மார்க்கன் செய்கைகளால் அறியப்படுகிறான்னு சொல்ல சிக்கி கொண்டான்னு போட்டிருக்கு. ஏன்னா துன்மார்க்கன் அவனை தெரியும், பார்த்தா தெரியும். ஆனால் கடவுள் அவருடைய செயலை வைத்து தான் இந்த வயோதிகருக்குள்ள கடவுள் வந்திருக்கிறாருன்னு புரிஞ்சிக்க முடியும். அவர் கொடுக்குற ஞானம், அந்த ஞானத்தினால் நாம் மாறுறது. காமத்தையே தூக்கி கடாசுறாங்கன்னும் போது அவங்களுக்கு அப்போ தெரியும், கடவுளை தவிர வேறு யாராலையும் இப்படி பண்ண வைக்க முடியாது அப்படின்ட்டு. ஸோ அந்த நியாயமான காரியத்தை நம்ம செய்ய வைப்பதன் மூலமாகத்தான் இவர்களை வழி நடத்துவது கடவுள்தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. துன்மார்க்கரும் தேவனை மறைக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ தேவனை மறைக்கிற எல்லா ஜாதிகளும் அல்லது மறுக்கிறன்னும் சொல்லலாம். ஸோ துன்மார்க்கன் துன்மார்க்கத்தில் தான் எல்லாருமே இப்போ இருக்கிறோம். இறைவன் வந்து சன்மார்க்கத்தை, அதாவது சத்திய மார்க்க, சத்திய வழியை கொடுக்கிறார் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு. ஆனால் கடவுளை நீங்கள் நிராகரிக்கிறீங்க அப்படின்னா நிராகரிக்கிற எல்லாருமே சொர்க்கமாக இந்த பூமி வரும்போது நம்ம மேலேயே இருப்போம், நரகமான பிறகு தான் பிறப்பாங்க. ஸோ அப்போ நரகத்தில் தள்ளப்படுவார்கள். இதில் என்னென்னா இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்போ ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல்பனும் ஒவ்வொரு கல்பத்திலுமே அவங்க நரகத்தில் மட்டுமே பிறப்பார்கள். ஸோ அதுதான் அவர்கள் கடவுளை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஸோ இங்கே இறைவனுடைய வழியை எளிமையாக நீங்கள் இருக்கணும், பொறுத்துக்கணும், எதுக்கும் எதிர்க்கக்கூடாது. ஏன்னா அனைத்தையும் இழந்துட்டோம். இப்போ எதிர்த்தீங்கன்னா எதிர்க்கிறதும் ஒரு பாவம் தான், அசுர குணம் தான். ஸோ அப்போ கடவுள் சொல்லியிருக்கிறார், நான் அந்த மாதிரி தவறான காரியத்தை பண்ண மாட்டேன். சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் இன்னொருத்தர்கிட்ட பொருளை அபகரிக்கிறது அல்லது என்கிட்ட கொடுங்கன்னு கேட்கறது, இது எல்லாமே இழி செயல்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அப்போ கடவுள் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் தான் அப்படி நீங்கள் நடந்துக்க முடியும். ஸோ அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஏன்னா கடவுள் சொல்லியிருக்கிறார், நான் கேரண்டி, நான் சொல்கிற மாதிரி மட்டும் நடங்கன்றார். எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள். ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயமுண்டாக்கும் கர்த்தாவே. ஸோ உலகம் அழியும் போது இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இல்லை அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. நியாய தீர்ப்பும் நடக்கும். அது என்னென்னா எல்லாருக்கும் கிடையாது, இறைவனுடைய ஞானத்தை எடுத்தவர்களுக்கு. ஏன்னா நியாய தீர்ப்புன்றது ரிசல்ட்டு காட்டுறது. சொர்க்கத்தில் நீங்கள் என்ன பதவி அடைவீங்கன்னு காட்சி காட்டுவார். ஒருவேளை பதவி கம்மியாக இருந்ததுன்னா ஏன் என்ன பாவம் செஞ்சீங்க இந்த ஞானம் எடுத்த பிறகும் அப்படிங்கிறதையும் காட்சி காட்டுவார்.
ஸோ அப்போ தான் அலட்சியமாக இருந்தவர்கள் கதறி அழுவார்கள், இந்த ஞானத்தை எடுத்தவர்கள். எடுக்காதவர்களுக்கு அந்த விஷயமே இருக்காது. ஏன்னா அவங்க சொர்க்கத்துக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு பயம் உண்டாக்கும் கர்த்தாவே, தங்களை வெறும் மனிதர் தான் புரிஞ்சுக்கணும், கடவுள் மாதிரி ஆடுறாங்க இல்லையா? அந்த அறிவியல் அகங்காரம் இப்போ இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாமே உலக அழிவு நடக்கும்போது இப்போவே ஏரோப்ளேன் ஆக்சிடெண்ட் ஆகுது, சயின்ஸு ஃபெயில் ஆகிக்கிட்டே வருது நிறைய இடத்துல. ஸோ அப்போ ஏன்னா அறிவியலை வைத்து கடவுளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அறிவியல் பொய்க்குது அப்படின்னு தெரியும்போது அவர்களுடைய புத்தி கடவுள் பக்கமும் திரும்பும். ஸோ அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். மற்றபடி மனிதனால் எதுவுமே பண்ண முடியாது இல்லை. இயற்கை சீற்றத்தில் சிக்கினாலும் சரி, போரில் சிக்கினாலும் சரி, ஆனால் இதெல்லாம் கடவுள் பண்ணுறது கிடையாது. நீங்கள் செய்த பாவ கர்மத்திற்கான தண்டனை அது தானாகவே உங்களை தேடி வரும். ஸோ கடவுள் அந்த தண்டனையிலேருந்து காப்பாற்றுறதுக்கான ஞானத்தை கொடுக்குறார். நீங்கள் இறைவன் நினைவிலிருந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், மற்ற பாவக்காரியங்கள் எல்லாம் உங்கள் புத்தியிலேருந்து நீக்கிட்டீங்க, வெறும் அன்பு, அமைதி, ஆனந்தம் மட்டுமே நிரப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொர்க்கத்துக்கும் போயிடுவீங்க, இங்கேயும் உங்களுக்கு துக்கம் கிடைக்காது. இல்லாட்டினா இங்கேயும் துக்கம் கிடைக்கும், சொர்க்கத்துக்கும் வர முடியாது. ஸோ இறைவனுடைய இந்த நேரடி ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.